ராதே கிருஷ்ணா. மகோன்னதமான ஸ்ரீக்ஷேத்திர பைட்டன் சாந்தி பிரம்மம் சந்த் ஏக்நாத் மஹராஜ் பிறந்து வளர்ந்து வாழ்ந்த இடம். நீங்கள் பார்க்கறது கோதாவரி மாதா. இந்த கோதாவரியிலிருந்து டெய்லி 2 குடத்தில் தண்ணி எடுத்து கொம்பில் கட்டிண்டு காவடி போல பாண்டுரங்கன் கண்டியா கிருஷ்ணன் அப்படின்ற பேரோடு இங்கே இருந்தான். அந்த கண்டியா கிருஷ்ணா இருந்து இங்கிருந்து ஜலம் எடுத்துண்டு ஒரு அரை கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஏகநாதர் மகாராஜருடைய வீட்டுக்கு 36 வருஷம் பாண்டுரங்கன் தண்ணி எடுத்துட்டு போய் எங்கள் ருப்பினான். இங்கே நீங்கள் பார்க்கறது ஏக்நாத் மகாராஜருடைய சமாதி. ஒரு பால்குண கிருஷ்ணபக்ஷ சஷ்டி அன்னைக்கு ஏக்நாத் மகாராஜ் கோதாவரியில் இந்த இடத்துல இறங்கினார். அப்படியே பகவத் தியானம் பண்ணார். அப்படியே சரீரத்தை விட்டார். அந்த சரீரத்தை அவருடைய பிள்ளை ஹரி பண்டிட் இந்த இடத்துல வச்சு தான் அந்திம சம்ஸ்காரம் பண்ணார். அந்திம சம்ஸ்காரம் பண்ண இடத்துல அடுத்த நாள் பார்த்தா ஒரு தாமரைப்பூ இருந்ததுன்னு சொல்கிறா. ஒரு துளசி செடியும் ஒரு அரச மரமும் வந்தது அப்படின்னு அவரோட சரித்திரத்தில் காண கிடைக்கிறது. அதனால் ரொம்ப விசேஷமான ஒரு சமாதி, அதாவது ஒரு சாந்தி பிரம்மம் நிரூபணமான ஒரு இடம் இது. பைட்டனில் இருக்கக்கூடிய சந்த் ஏக்நாத் மகாராஜருடைய சமாதி மந்திர் இதுதான். கட்டாயம் நீங்கள் வரணும், வந்து சேவிக்கணும். சாந்தி பிரம்மம் உங்கள் குடும்பத்துக்கு சாந்தியை தரட்டும். ராதே கிருஷ்ணா.